ஏங்க நமக்கு எல்லாருக்குமே நம்ம வேலை செய்கிற நமக்கு டயர்டாயிருவோம், களைப்பு வந்துடும். இந்த மரங்கள்லாம் பாருங்கள், இப்போ காற்றுக்கு வந்து நல்லா ஆடுது. காற்று இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களும் டயர்டாகி அமைதியாக நின்றுவாங்க. ஆனால் களைப்பே இல்லாமல் வளர்கிற ஒரு ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம களை செடி தாங்க. களைப்பே கிடையாதுங்க, டயர்டே ஆகிறது இல்லை. ஏர் நீங்கள் ஓட்டிக்கிட்டே இருங்க, அவங்க வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் ஏர் ஓட்டிட்டு திரும்பி பார்த்தா கூட வளர்ந்துருவாங்க போல், அவ்வளோ ஸ்பீடாக வளருங்க. இவங்களை மட்டும் கட்டுப்படுத்துறதுக்கு நிறைய பேர் கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. பட் நம்ம ஏற்கனவே வந்து இன்றைக்கி உலகமே கெமிக்கலில் தான் ஓடிட்டுருக்கு இல்லையா? ஸோ இயற்கை விவசாயத்துக்கு வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அதனால் வந்து கெமிக்கல்ஸ் எல்லாம் நாங்கள் போட்டு இதெல்லாம் வந்து நம்ம என்ன காய்கள் அதுவாக பயிர் பண்ண போகிறோம்? இல்லை இல்லை, ஏன்னா தென்னை தான் இருக்குது. அதனால் வந்து நம்ம ஏதாவது ஊடு பயிர் தான் பண்ண முடியும். அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா களைக்கொல்லிகள்லாம் வந்து நிலத்துக்கு யூஸ் பண்ணுறது இல்லை. களைப்பே இல்லாமல் இவங்க மட்டும்தான் வளர்றாங்க. இவங்களுக்கு வந்து அமைதியான கொலையாளிகள்னே சொல்லலாங்க. இப்போ.